அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. புரட்டாசி மாதத்து முதல் சனிக்கிழமை இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாளில் இந்த மூன்று பொருளை பூஜை அறையில் வைத்தால் ராஜயோக வாழ்வு தேடி வரும். இந்த மூன்று பொருளும் மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். புரட்டாசி முதல் சனிக்கிழமையில தவறாம பெருமாள் வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்தா தவறாம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது மாதிரி பசுவிற்கு தானம் கொடுப்பது, காகத்திற்கு உணவளிப்பது, பறவைகளுக்கு உணவளிப்பது, மீன்களுக்கு உணவளிப்பது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில யோகம் உண்டாகும். புரட்டாசி மகாலய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் நீங்கள் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆதரவற்றவர்களுக்கு புரட்டாசி மகாலய அமாவாசை என்று உணவளித்தால் கர்ம வினை தீரும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நிச்சயமாக நீங்கும். இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையில முதல்ல நீங்க பூஜையில வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தீர்த்தம் தான். தீர்த்தம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். தீர்த்தம் தயாரிக்கும் முறை எல்லா பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸி தான். பஞ்சபாத்திரத்துல தண்ணீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், துளசி இலைகள் போட்டு தீர்த்தத்தை ரெடி பண்ணி வைக்கணும். இரண்டாவது நவநீதம். நவநீதம் செய்வது எப்படி நம்ம சேனல்ல தனி ஆடியோ பதிவு பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். முதல்ல தீர்த்தம், இரண்டாவது நவநீதம், மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானகம். எப்படி அம்பாளுக்கு பானகம் பிடிக்குமோ அதை போலவே பெருமாளுக்கும் பானகம் பிடிக்கும். சனிக்கிழமையில தவறாம இந்த மூன்று பொருளையும் வைத்து உங்கள் வழிபாட்டை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி வெற்றி மேல் வெற்றி தான். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.